ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல பன்னிரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவின் ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பக்தர்கள் அப்படின்ற எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே போச்சு. இதுல என்ன ஒரு அற்புதம்னு கேட்டீங்கன்னா, தினந்தோறும் அந்த பக்தர்கள் வந்தாலும் கூட அந்த ஆலயத்துல அந்த ஸ்தலத்துல யாரு எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்ற முடிவு செய்யக்கூடியவர் பாபா தான். நாம நினைச்சா போவோம், போய் ஷீரடியில ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு சூழ்நிலை டக்குன்னு வந்துரும், நாமளும் கிளம்பி வந்துருவோம். அதே போல ஒரு சிலர் போறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருக்கும். அவங்களுக்கு அத்தி பூத்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவங்க அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்புவாங்க. நல்ல சான்ஸ், நம்ம அப்படியே போயிட்டு அந்த பாபாவினுடைய முகத்தை பார்த்துட்டு அந்த ஷிரடி மண்ணையாவது நாம மிதிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவ்வளவு ஆர்வமா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பை விட்டா வேற வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்க அந்த ஷீரடிக்கு போனதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க அங்க ஒரு வாரம் பத்து நாள் தங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்திருக்குங்க. இதுதான் பாபா. நாம நினைக்கிறது கிடையாது. எத்தனை நாள் அங்க தங்கணும், எத்தனை நாள் நாம அங்க சேவை செய்யணும், இதெல்லாம் நாம நினைக்கிறது கிடையாது. பாபா நினைக்கணும், பாபா முடிவு செய்யணும். இவங்க இத்தனை நாள் தங்குவது அவசியம் அப்படிங்கிறத பாபா முடிவு செய்யணும். பாபா தான் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்கிறார். அந்த மாதிரி தினம் தினம் பாபாவினுடைய பக்தர்கள் அப்படிங்கிற கூட்டம் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் தங்குவாங்க, போவாங்க. ஒரு சிலர் அங்கேயே நிரந்தரமாக தங்கிருவாங்க, ஒரு சிலர் சேவை செய்யறதுக்காக போவாங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் அங்க போறதும் வர்றதுமா இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய பக்தர், அந்த பக்தரின் நண்பர், அந்த நண்பருடைய ரொம்ப நாள் ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய இஷ்ட தெய்வம் பாத்தீங்கன்னா ஸ்ரீராமன். அந்த ஸ்ரீராமரை எப்படியாவது நாம நேர்ல தரிசனம் செய்யணும், நாம அந்த ஸ்ரீராமர் உருவத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. இதற்காக அவர் எவ்வளவோ மெடிடேஷன் பண்றது, அந்த ஆலயத்துக்கு போறது, இந்த ஆலயத்துக்கு போனா ஸ்ரீராமர் தரிசனம் கிடைக்கும்னு சொல்வாங்க, அங்க போனா தரிசனம் கிடைக்கும்னு சொல்வாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய முயற்சிகள் பண்ணி, ஆனாலும் ஸ்ரீராமன்னா அந்த பக்தருக்கு சோறு வேணாம், தண்ணி வேணாம், ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே அவர் வாழ்ந்துடுவாரு. அந்த அளவுக்கு ரொம்ப பக்தி அந்த ஸ்ரீராமன் மேல. அது மாதிரியான ஒரு பக்தி கொண்டவருக்கு ஷீரடியில ஒரு நண்பர் இருக்காரு.
அந்த நண்பர் என்ன பண்றாருன்னா பாபா கிட்ட வந்து கேட்கிறாரு. ரொம்ப நாள் தங்கக்கூடிய நண்பர், அவர் பக்தர். அதனால அவர் என்ன கேட்கிறாரு, பாபா நான் இங்க வந்து தங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சு, என்னோட சொந்தக்காரர்கள் நண்பர்கள் இவங்களையெல்லாம் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால நான் போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன் பாபா அப்படின்னு சொல்றாரு. பாபா உத்தரவு தர்றாரு, சரி போயிட்டு வா அப்படிங்கிறாரு. உடனே அந்த பக்தரும் கிளம்பி தன்னுடைய சொந்த ஊருக்கு வர்றாரு. வந்து சொந்தக்காரங்களையெல்லாம் பார்க்கறாரு, நண்பர்களை எல்லாம் பார்க்கறாரு. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது அந்த ஸ்ரீராமருடைய பக்தர் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அவரையும் சந்திக்கிறார். அவரை சந்திக்கும் பொழுது இந்த பக்தர் கேட்கிறார், என்னடா எப்படி இருக்க, ரொம்ப வருஷம் ஆச்சு உன்னை பார்த்துன்னு சொல்றாரு. ஏதோ அந்த ஸ்ரீராமன் புண்ணியத்துல ரொம்ப நல்லா இருக்கேன் இவரும் சொல்றாரு. சரிப்பா, நானும் உன்னை சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்ப பார்த்தாலும் ஸ்ரீராமன் ஸ்ரீராமன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு முறை வந்து நம்ம பாபாவை தரிசனம் பண்ணிட்டு போப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா, எனக்கு அந்த ஸ்ரீராமனே போதும், அவரை ஒரு தடவை வாழ்க்கையில பார்த்துட்டேன்னா நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுவேன் அப்படிங்கிறாரு. இந்த நண்பரும் விடல, இல்லப்பா நீ கண்டிப்பா வரணும், நான் எப்படி இருக்கேன் நான் என்ன ஏதுன்னு நீ பார்க்க வேணாமா, ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம் அது, தெய்வம் போல பாபா, நான் பாபாவை என்னமா நினைக்கிறோமோ அதுவாகவே மாறி அவர் நமக்கு பாசத்தை தரக்கூடியவர், அந்த மாதிரியான ஒரு ஸ்தலத்துல நான் இருக்கேன், நீ கண்டிப்பா வந்து பார்க்கணும், எவ்வளவோ பேர் வராங்க போறாங்க, நீயும் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வாயேன், என்ன ஆகிட போகுது உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. இந்த நண்பர் இல்லப்பா பரவாயில்லப்பா அப்படிங்கிறாரு. உடனே இவரும் விடல, சரி நீ வா நாம போயிட்டு வரலாம், அப்படி என்ன வேலை இருக்கு உனக்கு, உன் பிசினஸ பாத்துக்கிறதுக்கெல்லாம் ஆளுங்க கிட்ட சொல்லிட்டு வா, ஒன்னும் ஆயிடாது வாப்பா நீ அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. தன்னுடைய நண்பரும் பாபாவை பார்க்கணும், தரிசிக்கணும், ஆசீர்வாதம் பெறணும் அப்படிங்கிறதுல அந்த பக்தருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். அதனால வா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேருமா கிளம்பி ஷீரடிக்கு போறாங்க. பாபாவினுடைய அந்த மசூதிக்கு போறாங்க. அங்க வந்து பக்தர்கள் அவங்க அவங்களுடைய வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு என்ன வேலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் யாருக்கு அந்தந்த நேரத்தில் உதவிகள் தேவையோ தானாக போய் செய்யக்கூடியவங்க தான் பாபாவினுடைய பக்தர்கள். இதை நீதான் செய்யணும், அதை நான் தான் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்பவர்கள் தான் பாபாவினுடைய பக்தர்கள். அதனால அங்க பிஸியா வேலை நடந்துகிட்டு இருக்கு. இவங்க போறாங்க. போயிட்டு குளிச்சுட்டு பாபாவை தரிசனம் பண்றதுக்காக வெயிட் பண்றாங்க. அப்போ அந்த பாபாவினுடைய பக்தர் வந்து தன்னுடைய நண்பன் கிட்ட சொல்றாரு, இதோ பாருப்பா, பாபா ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
அதனால எங்கேயோ இருந்தெல்லாம் வந்து பாபாவை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீயும் வந்து பாபாவை மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டேனா உனக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டமாக இருந்தாலும் விலகிடும். நீ இப்போ இருக்கிறதை விட நூறு மடங்கு சந்தோஷமா இருப்பப்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த நண்பருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்பா நான் பாட்டுக்கு ஊர்ல என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ தான் உனக்கு ஏதோ இங்க தங்கி பாபா ஆலயத்துக்கு சேவை செய்யணும்னு விருப்பப்பட்ட, அதனால நீ இங்க வந்து தங்கி சேவை செஞ்ச. அந்த இடைப்பட்ட காலத்துல நீ என்னை வந்து பார்த்த. நான் சொன்னேனா, நான் இங்க வரேன்னு சொன்னேனா? நீ தானே என்னை கூப்பிட்ட. கூப்பிட்டு இங்க வந்து பாபாவை பத்தி இப்படியெல்லாம் நீ சொல்லும் பொழுது என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை தவிர வேற யாரையும் நான் வணங்குறது இல்லை அப்படின்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ வந்து என்னை பாபாவை கும்பிட சொல்றியே, என்னப்பா நியாயம் அப்படிங்கிறாரு. உடனே இந்த பக்தர் சொல்றாரு, அது இல்லப்பா, அப்படி சொல்ல வரல. பாபா வந்து எவ்வளவோ பேருக்கு நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியவர் அவரு. அவர் மனசு வைக்காம இங்க யாரும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அவருடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் இந்த ஆலயத்துல நாம வர முடியும். நீ ஏதோ ஒரு பெரிய புண்ணியம் பண்ணி இருக்க, உனக்கு ஏதோ ஒரு பெரிய பிராப்தம் கிடைச்சிருக்கு இங்க வர்றதுக்கு, அதுவே பெரிய விஷயம். இதெல்லாம் பாபாவினுடைய அனுகிரகம் இல்லாம நடக்காதுப்பா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு அந்த பக்தர். இந்த நண்பர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். சும்மா இருப்பா நீ, நான் வந்து பாபாவை குறை சொல்லல. அவர் குருவாகட்டும் இறைவனாகட்டும் எதுவாக கூட இருக்கட்டும், அது எனக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு என்னுடைய ஸ்ரீராமர் தான் முக்கியம். நான் எப்பவுமே வணங்கக்கூடிய ராமன் தான் எனக்கு முக்கியம். அதுக்காக மற்ற இறைவனை எல்லாம் நான் குறை சொல்லல. பாபாவையும் நான் வந்து தப்பா எதுவும் சொல்லல. நீ கூப்பிட்ட, நான் வந்தேன். ஏதோ நீ பாபாவை பார்க்கணும்னு சொன்ன, அதனால நானும் வந்தேன், அவ்வளவு தானே தவிர மத்தபடி பாபாவை நீ தெய்வம் கும்பிட்டுக்கோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என்னுடைய நோக்கம் என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும். சின்ன வயசுல இருந்து ஸ்ரீராமனை கண்குளிர தரிசனம் செய்யணும் அப்படின்னு தினம் தினம் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஸ்ரீ ராமச்சந்திரன் என் முன்னாடி வந்து நின்னா அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான் நான் வந்து எவ்வளவோ தியானம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி இருக்கும் பொழுது என்னுடைய இத்தனை வருட பக்தியை விட்டு இன்னொருத்தர்கிட்ட வந்து அவருடைய காலில் விழுந்து கும்பிட சொல்றத என்னால ஏத்துக்க முடியாது. நான் தப்பா சொல்லல. எனக்கு வந்து முதன் முதல்ல என்னுடைய இஷ்ட தெய்வம் ஸ்ரீராமனை தான் நான் தொட்டு வணங்கணும். அதனால என்கிட்ட வந்து காலில் விழு, பாபாவை தொட்டு கும்பிடு, ஆசீர்வாதம் வாங்கு, இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ கூப்பிட்ட உடனே நான் வந்தேன், ஒத்துக்கிறேன். பாபா நிறைய அற்புதங்கள் எல்லாம் செய்கிறார், ஒத்துக்கிறேன். ஆனா எனக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் எல்லாம் இருக்கு, சில ஆசைகள் எல்லாம் இருக்கு. நான் அதுல இருந்து விலக மாட்டேன். எனக்கு என்னுடைய ஸ்ரீராமன் தான் முக்கியம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு.
அந்த பக்தரும் சரி சரி விடுப்பா விடு, என்ன ஆயிடுச்சு, இப்போ நீ பாபா கிட்ட கால்லெல்லாம் விழுந்து வணங்க மாட்ட அவ்வளவுதானே, சரி வணங்க வேணாம், நீ ஏதோ ஒரு பெரியவரை நேரில் பார்த்தால் கையெடுத்து கும்பிடுவ பாத்தியா, அது மாதிரி கும்பிடு போதும். ஏன்னா நான் வந்து பாபா கிட்ட உன்னை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். நீ இந்த மாதிரி அவரை வந்து வணங்க மாட்டேன் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது அவருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்காங்களா அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அதெல்லாம் அவர் நினைக்க மாட்டாரு. இருந்தாலும் எனக்கு அது ஒரு மனசை சங்கடத்தை கொடுக்கும். அதனால நீ அவரை கையெடுத்து கும்பிடு போதும் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் உனக்கு நான் எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டேன்பா. என்னுடைய குறிக்கோள் என்னன்னா என்னுடைய ஸ்ரீராமரை தான் முதன் முதல்ல நான் காலை தொட்டு வணங்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பாபா கிட்ட வரேன், பாபாவை பார்க்கிறேன், கையெடுத்து கும்பிடுறேன், இரண்டு வார்த்தை பாபா பேசினால் அதையும் நான் கேட்டுக்கிறேன், அதெல்லாம் சரிதான். ஆனால் என்னை வந்து காலில் விழுந்து கும்பிடு அப்படின்னு என்னை வற்புறுத்த கூடாது நீ, அதைத்தான் நான் சொல்ல வரேன் அப்படின்னு இந்த நண்பர் சொல்கிறார். பக்தர் சொல்றார், சரி நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு என் கூட வா, பாபாவை பாரு, கும்பிடு, அது போதும். எவ்வளவோ பேர் இங்க வந்து பாபாவை கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கின பிறகு அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பிரகாசம் அடைஞ்சிருக்கு. நம்மளுடைய நண்பனும் அந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமையில வரணும் அப்படின்னு தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். அதனால நீ வாப்பா, நான் பேசினது எதுவும் நீ தப்பா நினைச்சுக்காத, உன் விருப்பம் எதுவோ அதையே நீ செய் அப்படின்னு அவரும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவர் சொன்னா இவர் கேட்குற மாதிரி இல்லைல்ல. சரி வான்னு அழைச்சிட்டு போறாரு. எல்லாரும் போறாங்க. போயிட்ட பிறகு பாபா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செய்யறாரு. அந்த துணியிலிருந்து உதி எடுத்து வைக்கிறாரு. எல்லாருக்கும் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அனுப்புறாரு. அவங்களும் ரொம்ப பக்தியோடு பாபாவை பார்த்துட்டு ஒரு சிலர் அழுதுட்டும் கூட போறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு பாபாவினுடைய பக்தர்கள் பாபாவின் மேல் வைத்திருக்கின்ற அன்பு பக்தி. அடுத்து இவர்களுடைய தருணம் அது. அந்த பக்தர் வந்து பாபாவினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பாபா கிட்ட சொல்றாரு, பாபா இவர்தான் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை காட்டுறதுக்காக, அதாவது இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக திரும்புறாரு. பார்த்தா அங்க அவருடைய நண்பன் இல்லை. என்னடா நம்ம பின்னாடி தானே நம்ம நண்பன் வந்து நின்னுகிட்டு இருந்தாரு, இப்ப காணோமே அப்படின்னு பார்க்கும்போது அந்த நண்பர் வந்து பாபாவின் பாதத்துல இருக்காரு. அந்த நண்பர் பாபாவின் பாதத்தை கெட்டியாக பிடிச்சுக்கிட்டு கீழே இருக்காரு. அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஆச்சரியம்னா ஒரே ஆச்சரியம். ஏன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவ்வளவு கோவப்பட்டாரு.
அதாவது கோவப்படலை, அவருடைய குறிக்கோள் என்ன, அவருடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத தெளிவா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நான் ஸ்ரீராமரை மட்டும்தான் வணங்குவேன், ஸ்ரீராமன் காலில் தான் விழுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரா. சரி சரின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க அறிமுகப்படுத்தி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பக்தருடைய நண்பர் பாபாவினுடைய காலை பிடிச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னாச்சு என்னாச்சு, இவ்வளவு நேரம் இவ்வளவு பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்போ இவரே வந்து காலில் விழுந்துட்டாரு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, பாபா கிட்ட வந்த யாரும் பாபாவினுடைய அனுமதி இல்லாமல் உள்ளே வர முடியாது. அப்படி வந்து விட்டால் பாபாவினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே போல அந்த பக்தரினுடைய நண்பரின் வாழ்க்கையிலும் அதேதான். அவர் வந்து அப்படியே விழுந்துட்டாரு, சாஷ்டாங்கமா பாபா காலில் விழுந்துட்டாரு. உடனே பாபா அவரை எழுப்பி அவருக்கு நாலு நல்ல வார்த்தை சொல்லி உதியை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை, பேசவும் தோணல அந்த நண்பருக்கு. ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. வந்துட்ட பிறகு அப்புறமா அந்த பக்தர் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட கேட்கிறார், அவ்வளோ தூரம் சொன்னியே, நான் ஸ்ரீராமரை மட்டும்தான் வணங்குவேன், யார் காலிலும் விழமாட்டேன், யார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னியே, ஆனா நான் பேசிக்கிட்டே இருக்கும்போதே நீ டக்குன்னு பாபா காலில் விழுந்துட்டியே, என்னாச்சு உனக்கு, மனசு மாறிட்டியா, அதுதான் பாபா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நண்பர் சொல்றாரு, பாபாவா, நான் தான் அங்கு ஸ்ரீராமனைத்தானே பார்த்தேன். நான் தினந்தோறும் மனசுல நினைக்கிற அந்த ஸ்ரீராமரை தான் நான் அங்க பார்த்தேன். நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, அந்த ஸ்ரீராமனை என்னைக்கு பார்க்கிறேனோ அன்னைக்கு அவருடைய காலில் விழுந்துடுவேன், அவருடைய தரிசனம் எனக்கு கிடைக்கணும்னு நான் கேட்டேன்ல, அது எனக்கு கிடைச்சிடுச்சு, சரின்னு நான் காலில் விழுந்தேன் அப்படிங்கிறார். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னப்பா சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. யாருக்கும் ஒண்ணுமே புரியல. ஆனா எல்லாரும் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிச்சாங்க. பாபா யாருக்கு எப்படி காட்சி அளிக்கணுமோ அப்படியே காட்சி அளிப்பார். எல்லாரும் பாபாவை பாபாவா பார்த்தோம், அதனால பாபாவா நம்ம கண்ணுக்கு தெரிகிறார். இல்ல அவர் எனக்கு அப்பா மாதிரி தெரியணும், தாத்தா மாதிரி தெரியணும் அப்படின்னா அதுக்கும் அவர் தன்னுடைய உருவத்தை மாற்றி காட்சியளிப்பார். அதே போலதான் அந்த பக்தரின் நண்பருக்கும் ஸ்ரீராமனாக மாறி காட்சி தந்திருக்கிறார். அந்த காட்சி அந்த பக்தருடைய கண்களுக்கு தெரிஞ்ச உடனே அவர் மனசுல பதிந்திருந்த அந்த ஸ்ரீராமனுடைய தோற்றம் பாபாவிடம் பார்த்த உடனே காலில் விழுந்துட்டாரு. யாரையுமே பாபா காரணம் இல்லாமல் காரியம் இல்லாமல் ஷீரடிக்கு வரவழைக்கிறது கிடையாது. நாம ஷீரடிக்கு போறோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில நம்ம வாழ்க்கை சீராக போகுது அப்படின்னு அர்த்தம்.
ஏதோ ஒரு வகையில பாபா நமக்கு எதையோ உணர்த்த வர சொல்றாரு அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி தருகிறார் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில பாபா உன்னுடைய பக்தரின் நண்பருக்கு அவர் ராமனாக காட்சி தந்தார். அந்த பக்தரின் தூய பக்திக்கு தன்னை ஸ்ரீ ராமனாக உருவகப்படுத்தி அந்த காட்சியை அந்த பக்தருக்கு கொடுத்தார் அப்படின்றதுதான் உண்மை. அதன் பிறகு அந்த பக்தரின் நண்பர் பாபாவின் தீவிர பக்தர் ஆயிட்டாரு. பாபாவாகவும் பார்க்க ஆரம்பித்து விட்டார். தன்னுடைய ஸ்ரீ ராமனாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அதற்கு பிறகு அங்கு அவரது சேவைகள் செய்வதும் அவருடைய வாழ்க்கையிலே தொடர்ந்தது. நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறி காட்சி தருபவர்தான் பாபா. இதுதான் சாய் சத் சரிதம்ல பன்னிரெண்டாவது அத்தியாயத்துல தரப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த பன்னிரெண்டாவது அத்தியாயம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜெய் சாய்ராம்.